வாழ்க வளமுடன். குண்டலினி யோகத்தில் நன்கு ஆர்வமும் ஈடுபாடும் முயற்சியும் பயிற்சியும் உங்களுக்கு இருக்கிறதா? தொடர்ந்து தியானம் என்ற அகத்தவம் செய்து வருகிறீர்களா? அப்படியானால் நீங்களும் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் போல ஜீவசமாதி எனும் நிலையை அடையலாம். வேதாத்திரிய காயகல்ப யோக பயிற்சி கற்றுக்கொண்டவர் என்றால் இன்னும் நிறைய வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் ஜீவசமாதி எனும் நிலைக்கு வித்துநாதமும் உயிரும் ஜீவகாந்தமும் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. இந்த மூன்றையும் வளப்படுத்திட உடலும் உயிரும் வளமாகும்.
ஜீவ சமாதியின் நோக்கம் என்ன? மனிதனுடைய வாழ்நாளின் இறுதி நிலையில் தானாக உயிர் உடலை விட்டு பிரியும் முன்பாகவே அதனை தடுத்து தன் உடலுக்குள்ளாக சுவரவிட்டு தேக்கி நிறுத்தி வைக்கும் ஒரு நிலையாகும். உடலை விட்டு எப்போதும் உயிர் பிரியாது. ஆனால் மூச்சும் உடல் இயக்கமும் உணர்வுகளும் நின்றுவிடும். மனம் என்பதும் இருக்காது. அந்நிலையில் அவரைச் சுற்றி ஜீவகாந்த களம் நிறைந்து நிற்கும். அவரை நினைப்போர்க்கும் பார்ப்போர்க்கும் அருகில் நிற்போருக்கும் வணங்குவோருக்கும் அந்த ஆற்றல் உதவிடும், நன்மைகள் தரும்.
மற்றவர்களுக்கு மன அமைதியையும் நிறைவையும் தரும். என்றுமே அந்த ஆற்றல் குறைவுபடாது என்பதும் உண்மை. மேலும் ஜீவசமாதியான உடலுக்கு இயற்கையான சிதைவு ஏற்படாது. உடலும் அழுகிவிடாமல் எலும்புகள் நொறுங்கிடாமல் அப்படியே இருக்கும். இப்படி ஜீவசமாதி நிலைக்கு சென்றுவிட்ட சித்தரை, மகானை, ஞானியை நிறைவாக பூமியில் நிறைத்து உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் மேலாக கருவறை அமைத்து கோவில் கட்டி வைப்பார்கள். இப்படியான கோவிலுக்கு 12 ஆண்டுக்கு ஒருமுறை நிகழ்த்தும் கும்பாபிஷேகம் என்ற குடமுழுக்கு தேவையில்லை.
இப்பொழுது இன்னொரு வகையான சமாதி நிலை ஒன்றை பார்க்கலாம். இது ஒரு யோகக்கலைதான். ஆனால் இதை நிகழ்த்துவது மிக கடினம். மேலும் இதிலிருந்து எழுவதற்கு வாய்ப்பும் உள்ளது என்பார்கள். லம்பிகா யோகம் என்ற இதை நாக்கை மடித்து உள்நாக்கிற்கு மேல்புறம் தொடும் அளவிற்கு பயிற்சி செய்வார்கள். அப்படி தொட்டுவிட்டால் உடலுக்கான உணர்வுகள் நின்றுவிடும், உயிரோட்டம் இருக்கும். ஆனால் மனம் செயல்படாது. இதைத்தான் சமாதி என்பார்கள். இந்நிலையில் இந்த சமாதி கலைய வேண்டுமென்றால் சீடரோ யாரோ ஒருவர் சமாதி இருப்பவருக்கு உதவ வேண்டும்.
அண்ணாக்கில் இருக்கும் நாக்கை வெளியே எடுத்து அவருக்கு உணர்வையும் உடல் இயக்கத்தையும் கொண்டு வர வேண்டும். அக்காலத்தில் இப்படி சமாதி நிலையில் இருப்பவர்களை இறந்துவிட்டார் என்று கருதிவிடுவார்கள். அப்படி சிலரை உண்மை அறியாமல் புதைப்பதும் உண்டு, எரித்து விடுவதும் உண்டு. காரணம், சமாதி நிலையில் இருப்பவர் தடுக்கவும் முடியாது.
தன்னிலையை வெளிக்காட்டவும் முடியாது. மக்களோ தங்களுடைய அறியாமையில் ஒரு கொலை போல இதை செய்து விடுவார்கள். இரண்டு வாய்ப்புகள் தரப்பட்டுள்ளன. உங்களுக்கானதாக எதை தேர்வு செய்வீர்கள்?
ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இரண்டும் ஒரு வகையில் உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் கெடுதலானது, இயற்கைக்கு விரோதமானது என்று குருமகான் Vethathiri Maharishi தெளிவு செய்கிறார். ஜீவசமாதி வழியாக மாறித்தான் மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டிய நிலை இப்போது இல்லை. ஏனென்றால் குண்டலினி யோகத்தை எல்லோருமே புரிந்து கொண்டு செய்து பலன் பெறும் பொது அறிவு வளர்ச்சி பெற்றுவிட்டார்கள். பருவ வயது கல்வியே போதுமானதாகவும் இருக்கிறது. ஒருவர் சமாதியாகித்தான் உதவ வேண்டும் என்ற கட்டாயம் இப்போது இல்லை. சிந்தனை தெளிவு கொள்க.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.